மாங்காட்டு திருத்தலத்தில் மாங்காட்டு திருத்தலத்தில் காமாக்ஷி என்றபெயர். மாங்காட்டு திருத்தலத்தில் காமாக்ஷி என்றபெயர் கொண்டபடி வீற்றிருக்கும் அம்மா! பூங்காற்று போல நெஞ்சம் தழுவுகின்ற கருணையினாய் பூங்காற்று போல நெஞ்சம் தழுவுகின்ற கருணையினாய் எமைஆட்சி செய்திருக்கும் அம்மா! அம்மா! அக்கினியின் நடுவினிலே முக்கண்ணனை வேண்டி அக்கினியின் நடுவினிலே முக்கண்ணனை வேண்டி உக்கிரமாய்த் தவம் செய்தாய் அம்மா! ஒற்றை விரல் ஒன்று மட்டும் ஊசி முனை தாங்கி நிற்க ஒற்றை விரல் ஒன்று மட்டும் ஊசி முனை தாங்கி நிற்க உள்ளம் ஒன்றி உருகி நின்றாய் அம்மா! அம்மா! மாங்காட்டு திருத்தலத்தில் காமாக்ஷி என்றபெயர். மாங்காட்டு திருத்தலத்தில் காமாக்ஷி என்றபெயர் கொண்டபடி வீற்றிருக்கும் அம்மா! பற்றல் அனைத்தும் விட்டு விட்டு உன்னை மட்டும் பற்றி கொள்ள பற்றனைத்தும் விட்டு விட்டு உன்னை மட்டும் பற்றி கொள்ள பாவையெனக் கருள் புரிவாயம்மா. இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன்னடிகள் இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன்னடிகள் போற்றுகின்ற வரம் தருவாய் அம்மா! அம்மா! மூவிரண்டு வாரங்கள் மனமொன்றி வேண்டி நின்றாய் மூவிரண்டு வாரங்கள் மனம் ஒன்றி வேண்டி நின்றாய் மறுக்காமல் அருள்கின்ற அம்மா! நாவினிக்க உன் பெயரை நாள்தோறும் பாடுகின்றேன் நாவினிக்க உன் பெயரை நாள்தோறும் பாடுகின்றேன் நயந்தெனக்கு அருளிடுவாயம்மா.
அம்மா. மாங்காட்டுத் திருத்தலத்தில் காமாக்ஷி என்றபெயர் கொண்டபடி வீற்றிருக்கும் அம்மா. மாங்காட்டுத் திருத்தலத்தில் காமாக்ஷி என்றபெயர் கொண்டபடி வீற்றிருக்கும் அம்மா. கொண்டபடி வீற்றிருக்கும் அம்மா. கொண்டபடி வீற்றிருக்கும் அம்மா.